அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மணி சேவிங் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதாவது நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் என்ன மாதிரியான போஸ்டல் சேவிங்ஸ் நம்ம மேற்கொண்டால் அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட்டை வச்சு நம்மளுக்கு எப்படி வந்து அதிகமான பணம் வந்து நம்மளோட டென்யூர் பீரியட் அந்த 5 வருஷம் முடியும் பொழுது நம்மளுக்கு அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் எந்த அளவுக்கு நம்ம லாபத்தில் அந்த பணத்தை வந்து நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸில் என்ன ஸ்கீம் அப்படின்னா National Saving Certificate அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது NSC அப்படின்னு சொல்லுவாங்க, தேசிய சேமிப்பு பத்திரம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இந்த சர்டிஃபிகேட் வந்து நம்ம எத்தனை வருஷ காலத்துக்கு இது நம்ம போடலாம் அப்படின்னா பீரியட் ஆஃப் 5 இயர்ஸ்க்கு வந்து நம்ம இந்த சர்டிஃபிகேட்டை வந்து இது பண்ணலாம். முதல்ல நம்ம வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு நம்ம இந்த சேவிங் ஸ்கீம்ஸ் நம்ம மேற்கொள்கிறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஒரு சர்டிஃபிகேட் அத்தாட்சிக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு சாட்சியாக வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து பாஸ்புக் மாதிரி நம்மளுக்கு அந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருவாங்க. 5 இயர்ஸ் பீரியட் முடிவில் வந்து அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம கொண்டு போய் கொடுத்து அதில் நம்ம எவ்வளோ பணம் டெபாசிட் பண்ணியிருக்கோம், அதில் நம்மளுக்கு எவ்வளோ அந்த 5 இயர்ஸ்க்கு வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டும் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட்டும் நம்மளுக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நம்ம வெரிஃபை பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம கொடுத்துட்டு நம்ம அதோட அமௌண்ட்டை வந்து நம்ம எடுத்துக்கிற மாதிரியான ஒரு சேவிங்ஸ் தான் வந்து இந்த National Saving Certificate. அதனால் இந்த சர்டிஃபிகேட் வந்து யாரெல்லாம் வந்து இதில் இந்த சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் இதுக்கு வந்து தகுதி, என்னென்ன தகுதி வந்து அதுக்கு தேவைப்படும், யாரெல்லாம் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து எல்லா இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே, இந்திய குடிமகன்கள் எல்லாருமே வந்து குடிமக்கள் எல்லாருமே இதில் வந்து நம்ம வந்து சேமிக்க தொடங்கலாம். இதோட வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோன்னா 10 வயசுக்கு உட்பட்டவங்க, அதாவது 10 வயசுக்குள்ளே இருக்கவங்க வந்து தன்னோட பேரண்ட்ஸோட நேம்லேயோ இல்லை கார்டியனோட நேம்லேயோ வந்து இதை நம்ம வந்து இந்த ஸ்கீமை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். 10 வயசுக்கு மேலே இருக்கவங்க, 10 இயர்ஸ் எபோவ் இருக்கவங்க தன்னோட நேம்லேயே இண்டிவிஜுவலாக அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மினிமம், அதில் மினிமம் ஒரு மேக்ஸிமம் வந்து 1 to 3 members தான் அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் ஹோல்டர்ஸாக இருக்க முடியும். அதுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை ஹோல்ட் பண்ண முடியாது. அடுத்து இதுக்கு நம்மளுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை? ஸோ இந்த சர்டிஃபிகேட் வந்து நம்ம வந்து சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ்க்கு நான் வந்து அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கு எனக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா NSC application form. இந்த நான் வந்து இந்த சேவிங்ஸ் ஸ்கீமை வந்து ஓப்பன் பண்ணுறேன் அப்படிங்கிறதுல நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி நம்ம ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் முதல்ல ஃபில் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடணும். ஸோ அந்த NSC application form வந்து கண்டிப்பாக அவசியமாக தேவைப்படும். அடுத்து அவங்க கேட்குற ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப், ஆதார் கார்டோ, பேன் கார்டோ, ஓட்டரோ, டிரைவிங் லைசன்ஸோ ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து நம்ம அவங்களுக்கு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அடுத்தது அட்ரஸ் ப்ரூஃப். ஸோ நம்ம இந்த அட்ரஸில் தான் இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அட்ரஸ் ப்ரூஃப். அதுக்கு நம்மளோட வீட்டோட முகவரியை வச்சு நம்ம EB bill கட்டியிருப்போம், இல்லை டெலிஃபோன் லேண்ட்லைன் பில் கட்டியிருப்போம், அல்லது ஏதாவது ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட். ஸோ இந்த இதை வந்து அட்ரஸ் ப்ரூஃப்க்கு நம்ம கொடுக்கலாம். அண்ட் 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ். And இதில் குறைந்தபட்சம் வந்து எவ்வளோ சேவிங்ஸில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த நேஷ்னல் சேவிங்ஸ் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன், அந்த ஃபார்மை வந்து நீங்கள் வாங்கி ஃபில் பண்ணும்போதே நீங்கள் வந்து மினிமம் 1000 ருபீஸ் வந்து அதில் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து 1 lakh, 2 lakh, 5 lakh, 10 lakh உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதில் டெபாசிட் பண்ணிக்கலாம். இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன? ஸோ ஆரம்பத்தில் இந்த என்எஸ்சியோட இன்ட்ரெஸ்ட் ரேட் 6.8ஆக இருந்துச்சு. அதாவது ஒரு 3 இயர்ஸ் பிஃபோர் வந்து 6.8ஆக இருந்துச்சு. இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு 1 இயர் பேக் வந்து 7 கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதோட கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 7.7ல் இருக்குது. இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அப்படின்னா மற்ற சேவிங்ஸ் ஸ்கீம்ஸ் மாதிரி இது கிடையாது. இது என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி போய் நான் வந்து NSC form வந்து நான் வாங்கி அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன், ஓப்பன் பண்ணிட்டேன், அமௌண்ட் போட்டுட்டேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் அந்த ஃபார்ம் இன்றைக்கி வாங்கி ஓப்பன் உங்களோட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்றைக்கி டேட்டில் வந்து என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து என்எஸ்சிக்கு கொடுக்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் த்ரூ அவுட் your period. அந்த நீங்கள் வந்து முடிச்சு அந்த 5 வருஷம் முடிஞ்சு நீங்கள் வந்து கையில் உங்களோட லம்சம் அமௌண்ட் வாங்குவீங்க இல்லையா, அது வரைக்குமே அதே இன்ட்ரெஸ்ட் ரேட் தான். இப்போது நான் வந்து இப்போ 7.7 இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இன்றைக்கி நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வச்சுப்போமே, இன்னும் ஒரு 2 வருஷத்தில் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒன்று இது அதிகமாகவும் செய்யலாம், இல்லை வந்து குறைக்கவும் செய்யலாம் இல்லையா? ஸோ ஒரு வேளை அதிகமாகிடுச்சு 8 ஆக்கிட்டாங்க அப்படின்னாலுமே எனக்கு வந்து என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் இன்ட்ரெஸ்ட் வந்து ஏறும் அப்படின்னா அந்த 7.7 நான் தொடங்கும் போது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் இருந்துச்சோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் தான் அந்த 5 வருஷமே இருக்கும். ஒரு வேளை இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து 6.5ஆக குறைச்சிட்டாங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வர்றது அந்த 7.7 தான் வரும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இப்போ இந்த NSC certificate வந்து யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லை, பண்ண முடியாது அப்படின்னா NRI கண்டிப்பாக இந்த சேவிங்ஸ் ஸ்கீம்ஸில் வந்து சேவிங்ஸ் வந்து பண்ண முடியாது. மேக்ஸிமம் இதில் வந்து இப்போ அடுத்தது டேக்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ அந்த டேக்ஸ் அப்படிங்கிறது இதுக்கு இருக்கா இந்த என்எஸ்சிக்கு அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் வந்து not exceed, அதாவது 1.5 லேக்குக்கு மேலே, 1.5 லட்சத்துக்கு மேலே நீங்கள் டெபாசிட் பண்ணல அப்படின்னா அதுக்கு நீங்கள் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதோ அதுக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ண தேவையில்லை. ஸோ 1.5 லட்சத்துக்கு மேலே நீங்கள் டெபாசிட் பண்ணி அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக வரும் பட்சத்தில் நீங்கள் வந்து டேக்ஸ் வந்து இதுக்கு பே பண்ணணும். இதோட இப்போ அந்த மாதிரி அந்த டேக்ஸ் நான் வந்து பே பண்ணாமல் இப்போ குறைக்க, இப்போ நான் வந்து ஒரு 5 லட்சம் டெபாசிட் பண்ணுறேன், எனக்கு அப்போ வந்து எனக்கு டேக்ஸ் நான் கட்டணுமே அப்படின்னு நீங்கள் இது பண்ண தேவையில்லை. ஸோ அப்போ அந்த டேக்ஸ்லேருந்து எப்படி நீங்கள் ஃப்ரீ ஆகலாம் அப்படின்னா இந்த IT act 80C அப்படிங்கிற ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அந்த டேக்ஸ் ரிடக்ஷன் வந்து உங்களுக்கு வரும். இப்போது நம்ம எவ்வளோ டியூரேஷனில் எவ்வளோ அமௌண்ட்டை நம்ம பே பண்ணுறோம், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு கிடைக்குது, நம்மளோட மெச்சூரிட்டி பீரியட் என்ன, அதாவது மெச்சூரிட்டி பீரியட் முடியும் போது நம்மளுக்கு கையில் மொத்தமாக எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் பார்ப்போம். ஸோ இந்த NSC ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இதோட டியூரேஷன் வந்து 5 இயர்ஸ் தான் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த 5 இயர்ஸில் இப்போ நான் வந்துட்டு நான் வந்து 1 லேக் வந்து நான் டெபாசிட் பண்ணுறேன் அப்படின்னா அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து எனக்கு எவ்வளோ கிடைக்குது, எனக்கு வந்து 40,000 சில்லறை வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கிடைக்குது.
ஸோ அப்போ அந்த 5 வருஷ பீரியட் முடியும் போது 1 லட்சம் நான் டெபாசிட் பண்ணியிருக்கேன். அப்போ என் கையில் வந்து 1,40,000 சில்லற பக்கம் எனக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதுவே நான் வந்து 3 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த 5 வருஷத்தில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் 3 லட்சத்துக்கு எனக்கு 5 வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் எனக்கு எவ்வளோ வருது, 1,20,000 சில்லற பக்கம் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் வருது ஃபார் அந்த 5 இயர்ஸ்க்கான இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ டோட்டலாக உங்கள் கையில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் ப்ளஸ் அந்த இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து உங்களுக்கு 4,20,000 பக்கம் உங்களுக்கு வந்து கையில் கிடைக்கும். இதே நீங்கள் 5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ சேவ் பண்ண ஆரம்பிச்சிங்க, டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 5 வருஷம் முடிவில் உங்களுக்கு கையில் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் மட்டுமே இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 2 லட்சம் பக்கம் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டுமே வருது. ஸோ அப்போ மொத்தமாக நீங்கள் 5 லட்ச ரூபாய் கட்டினீங்கன்னா அந்த 5 வருஷம் முடிவில் 7 லட்ச ரூபாய் நீங்கள் எடுத்துக்கலாம். அதே வந்து நீங்கள் 10 லட்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே 4 லட்சம் வருது. ஸோ அப்போ நீங்கள் 10 லட்சம் போட்டு 14 லட்சம் சில்லற பக்கம் நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஒரு ஆன்லைன் கால்குலேட்டரில் எடுத்திருக்கோம். ஸோ இதில் எவ்வளோ அமௌண்ட் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்னால் 1 லேக்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இப்போது ஒரு 50,000 வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் 7.7 அப்படின்னா அப்போ 5 இயர்ஸில் நான் இன்வெஸ்ட் பண்ணது 50,000, என்னோடய டோட்டல் இன்ட்ரெஸ்ட் வந்து 19,000 வந்து எனக்கு வந்திருக்கும். ஸோ டோட்டல் அமௌண்ட்டாக எனக்கு 69,000 பக்கம் என் கையில் கிடைக்கும் அந்த 5 இயர்ஸில். ஸோ இந்த NSCயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமான அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.